இந்தியா யாழ்ப்பாணம் விமானம் விடுகின்றார் விஜயகலா. வாருங்கள், இது தொடர்பான தகவல் ஒன்றை இன்று Jaffna Tamil டிவியினூடாக என்று பார்ப்போம். யாழ்ப்பாணம் மற்றும் இந்தியாவுக்கான விமான சேவையில் முதலீடு செய்ய ஐக்கிய தேசிய கட்சியின் அமைச்சரான விஜயகலா திட்டமிட்டிருக்கின்றார். குறித்த விமான சேவை தொடர்பில் ஸ்ரீலங்கா பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தனியார் துறையினருக்கு முதலீட்டுக்கான அழைப்பினை விடுத்திருந்தார். கொழும்பில் நடந்த வணிக மாநாடு ஒன்றில் கட்டுநாயக்கா விமான நிலையத்திலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு விமானங்கள் இயக்கப்படுவதில்லை என்றும் இது புலம்பெயர் தமிழர்களின் முறைப்பாடு என்றும் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. யாழ்ப்பாணத்தில் உள்ள தமது உறவுகளை பார்க்கச் செல்லும் போது கட்டுநாயக்காவிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு விமானத்தில் செல்ல முடியாதிருப்பதாக அவர் முறையிடுகின்றனர். இதற்கு பதிலளித்து உரையாற்றிய ஸ்ரீலங்கா பிரதமர் ரணில் விக்ரமசிங்க, யாழ்ப்பாணத்துக்கோ இந்தியாவுக்கோ யாரேனும் விமான சேவைகளை நடத்த முடியும். அதற்கான கதவுகளை அரசாங்கம் திறந்தே வைத்திருக்கின்றது. தனியார் துறையினர் இதற்கான முயற்சிகளை எடுக்கலாம் என்று குறிப்பிட்டிருந்தார். இதனையடுத்து Vijayakala maheswaran தற்போது விமான சேவையினை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. இன்று நாங்கள் பார்த்த விடயம், இந்தியாவுக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் விமானம் விடுகின்றார் Vijayakala maheswaran தொடர்பான தகவல் ஒன்றை இன்று Jaffna Tamil டிவியினூடாக பார்த்திருந்தோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை எமக்கு தாருங்கள். இதுபோன்ற பல்வேறு தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு Jaffna Tamil டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்திருங்கள். நன்றி, வணக்கம்.